Hello viewers, welcome back to Anbin Illam. Chennai Mangadu Pattur junction பக்கத்தில், மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் ஒரு 945 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு 3 பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் வீடு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இது car parking. So car parking பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17க்கு 10ன்ற சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இனோவா கார் பார்க் பண்ணுற அளவுக்கு பெரிய பார்க்கிங். ஸோ இந்த இடத்துல கார் பார்க் பண்ணிட்டு உங்கள் டூ வீலர் வேணால் இங்கே பார்க் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய கார் பார்க்கிங்காக இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 945 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 3 பிளஸ் EB வந்துடும். சேஃப்டி கேட் இது. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அட்ராக்டிவான டிசைனில், சூப்பரான ஸ்டைலான டிசைனில் ஒரு மெயின் டோர் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்டீரியருங்க. நம்ம சென்னையில் நிறைய இடத்துல பார்த்துருப்போம் நிறைய வீடு. இந்த வீட்டுடைய Interior வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ ஃபால் சீலிங், இவங்க கொடுத்துருக்க ஃபேனு, அந்த லைட்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவான லுக்கில் இருக்குது. சூப்பரான ஒரு Interior பண்ணியிருக்காங்க. இது ஹால், இது வீட்டுடைய லிவிங் ஹால். இந்த ஹாலுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு 18ன்ற சைஸில் பெரிய சைஸாக ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் இந்த ரைட் சைடில் உங்களுக்கு டிவி கேபினெட் வந்துடும். ஸோ பிளேவுட்டில் ஒரு புது புது மாடலில் ஒரு டிவி கேபினெட் பண்ணியிருக்காங்க. அப்படியே நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்துடும். கிச்சனுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு சூப்பரான லைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அழகான ஒரு லைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா modular kitchen. So semi modular kitchen, ரொம்ப அழகான கிச்சன், ஒரு டீசெண்டான லுக்கில் சூப்பரான ஒரு மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. சுற்றியுமே உங்களுக்கு கபோர்டில் பாருங்கள், லேப்டாப்லாம் கபோர்ட் பண்ணியிருக்காங்க. சிம்னியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அழகான இன்டீரியரில் சூப்பரான 3 பெட்ரூம் வீடு. சென்னையில் உங்களுக்கு Mangadu காமாட்சியம்மன் கோவிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குது. இது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் ஃபால் சீலிங் இருக்குது, ஃபேனு, ஸ்பாட்லைட் எல்லாம் ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி சொல்லணும்னா நல்ல ஒரு குவாலிட்டியான வீடுங்க. ஸோ பிளேவுட் எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குவாலிட்டியாக நம்ம சொந்தமாக வீடு கட்டினா எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம் அந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த இடத்துல ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வந்துடும். ஸோ இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமே உங்களுக்கு ஃபுல்லாக வால் எல்லாம் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பரான டைல்ஸில் ஒரு சூப்பரான காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்கு இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன இருக்குன்னு ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ இது டியூப்ளெக்ஸ் டைப் வீடுன்றதால உள்ளுக்குள்ளே ஸ்டெப்ஸ் வருது. ஸ்டெப்ஸ் இல்லாமல் உங்களுக்கு கிரானைட்டில் இருக்குது. ஸ்டெப்ஸுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்ஸ்லேயுமே உங்களுக்கு லைட் செட் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா உட்டுலேயே உங்களுக்கு ஹேண்ட்லிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான வீடுங்க. சென்னையில் நிறைய இடத்துல வீடு பார்த்துருப்பீங்க.
நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான வீடு வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த வீடு தான் இந்த வீடு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13க்கு 15ன்ற சைஸில் பெரிய சைஸாக இருக்குது. சூப்பரான ஃபால் சீலிங், சூப்பரான பெயிண்டிங் ஒர்க்கும் அழகாக இருக்குது. ஸோ இந்த பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேவுட் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு டீசெண்டான லுக்கில் இருக்குது. பார்க்கவும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே இந்த கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் இந்த ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அந்த அட்டாச் ரூமே உங்களுக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணி வெஸ்டர்னாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நிறைய பார்த்துருப்போம் சென்னை Porur பக்கத்தில் இவ்வளோ அழகான ஒரு ரெஸ்ட் ரூம்ஸோ பெட்ரூம்ஸு சைஸு எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா இவங்க குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணாத சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமுமே உங்களுக்கு எல்லா பெட்ரூமுமே சூப்பராக இருக்கும். ஃபால் சீலிங் இருக்குது, ஸ்பாட் லைட்டு, கபோர்டும் இருக்குது. ஸோ பெஸ்ட்டு Interior பண்ணியிருக்காங்க. நம்ம சென்னையில் Porur பக்கத்தில் இருக்கிற வீட்லேயே இந்த வீடு ரொம்ப பெஸ்ட்டான வீடு. இதனுடைய லேண்ட் அளவு 945, பில்டப் பார்த்தீங்கன்னா 1850. ஸோ இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,20,00,000. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஃப்ரண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. இது வந்து வீட்டுடைய பால்கனி. ஸோ இந்த பால்கனி சைஸும் உங்களுக்கு நல்லா டீசெண்டான சைஸில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் எஸ்எஸ் கொடுத்து கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 30 அடி ரோடு, Main road பக்கத்தில் இருக்குது. இந்த வீடு நேரில் வந்து பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.